ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜ மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். ஜீவாதவே த்ரிஜகதாம் திவ்யஞான பிரதாயினே கிருபாம்புநிதயே நித்யம் கீதாச்சார்யாய மங்களம். மூவுலகத்தார் அனைவரும் உணரவும் வாழ்வு நெறிகளை எல்லாம் எடுத்துரைத்த கண்ணன் என்னும் கருணைக்கடலே, தெய்வப்பணுவலின் ஆசிரியனே, எப்பொழுதும் உமக்கு இனிதான நன்மைகள் உண்டாகுக. ஸ்ரீ எதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. நாராயண ஸ்வப்னகதோ யதிஷம் ஸ்ரீயாதவாத்ராவிஹ பூதாலாந்த சமாஸ்ரிதாஸ்தம் வர்த்தே பிரதிஷ்டா பயமாம் மிருதாம் ச ஸ்வேதாம் கிருஹானேத்யவதத்ச தத்ர. அங்கு எத்திராஜரின் கனவில் தோன்றிய திருநாரணன் யாதவாத்ரியில் பூமிக்கடியில் இன்ன அடையாளமுள்ள இடத்தில் நான் இருக்கிறேன், என்னை அங்கு பிரதிஷ்டை கொள்வாய் என்று அவரிடம் அருளினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधिपापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्।
विमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे त्रयोदश्याम् अस्यां सुभतिथौ गुरुवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடி பொழி ஆழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர், கூரநாராயண ஜீயர், நாளூராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கூரநாராயண ஜீயர் ஆற்றிய அரும்பணி குறித்த சிறு குறிப்பு. திருவரங்கத்தில் தெப்பத் திருநாள் நடைபெற்ற விதமும் நடைபெறும் விதமும். பாண்டியர்கள் காலத்தில் தெப்பத் திருநாளானது எம்மண்டலங்கொண்டு கோயில் பொன்மேய்ந்த பெருமாள் சுந்தரபாண்டிய தேவர் கைங்கரியமாக அவர் பெயரிலேயே நடைபெற்ற திருநாளான சித்திரை திருநாளுக்கு திருக்காவிரியிலே பெரியதாக ஊரணி வெட்டுவித்து திருக்காவிரி நீர் பாய்ச்சி அதில் முத்தும் பவளமும் கட்டின திருக்காவணமும் கட்டுவித்து ஊரணியிலே திருப்பள்ளி ஓடம் பொன்னாலே பண்ணி நிறுத்தி அதிலே நாச்சிமார்களுடனே பெருமாளை எழுந்தருளச் செய்து தெப்போற்சவம் நடைபெற்றது. இவ்வாறு நடைபெற்ற இந்த விழாவானது பிற்காலத்தில் ஆடி பதினெட்டாம் நாளன்று திருக்காவிரியில் திருப்பள்ளி ஓட உற்சவமாக நடைபெற்று வந்தது.
அவ்வாறு ஒரு ஆண்டு நம்பெருமாள் உபயநாச்சிமார்களோடு திருப்பள்ளி ஓடத்திலே எழுந்தருளி தெப்பத் திருநாள் கண்டருளுகையில் துர்மந்திரங்களை பிரயோகிப்பவர்களுடைய அடாத செயலால் தெப்பமானது திருக்காவிரியில் ஏற்பட்ட பிரவாகத்தால் இழுத்துச் செல்லப்பட அச்செய்தியை கேட்ட கூரநாராயண ஜீயரும் தம்முடைய வலது திருக்கரத்தில் அணிந்திருந்த திருப்பவித்திரத்தை வலமாக திருப்ப நம்பெருமாள் திருப்பள்ளி ஓடமும் காவிரி வெள்ளப் பெருக்கினை எதிர்த்து நிலை கொண்டிட நாய்ச்சிமார்களும் நம்பெருமாளும் எவ்வித ஆபத்தும் இன்றி ஆஸ்தானம் சென்றடைந்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கூரநாராயண ஜீயர் மந்திரவாதிகளுடைய அக்கிரமச் செயல்களுக்கு இடம் கொடாதபடி கோயிலுக்கு மேற்கே பெரியதாக ஓர் குளத்தை வெட்டிவித்து அதிலே திருப்பள்ளி ஓடத் திருநாள் நடத்தும்படி பண்ணிவித்தார். அந்த செயலை போற்றும் வண்ணம் தெப்பத் திருநாளில் விட்டவன் விழுக்காடு இன்றும் ஸ்ரீரங்கநாராயண ஜீயர் மடத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ತಾ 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 ರಂಗ ನಿನ್ನ ಪಾದ, ರಂಗ ನಿನ್ನ ಪಾದ, ರಂಗ ನಿನ್ನ ಪಾದ, ರಂಗ ನಿನ್ನ ಪಾದ, ರಂಗ ನಿನ್ನ ಪಾದ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பிள்ளை லோக்காச்சாரியார் அருளிச் செய்த ஸ்ரீவசன பூஷணம் ஓர் பார்வை. இதில் சாஸ்திர விரோதம் போல தோன்றும் பல ஆச்சார அனுஷ்டானங்களை நன்கு நிரூபித்து பிரபன்னர்களுக்கு இவை தாம் முடிந்த முடிவாக காட்டியுள்ளார். பிரபத்தியில் ஸ்வகத ஸ்வீகார நிஷ்டை, பரகத ஸ்வீகார நிஷ்டை, பரம முக்தியிலும் ஸ்வார்த்த பரார்த்த பேதம் ஆகியவை அவற்றுள் சில. நுண்மான் நுழைப்புலமும் ஆராய்ச்சி திறனும் ஒருங்கே கொண்ட இந்நூலாசிரியர் இந்நூலினை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் எழுதியுள்ளார்.
முதலில் ஸ்ரீவசன பூஷணம் அவதரித்த விவரம், அதனை அடுத்து சூத்திரங்களின் அடைவு, நூலாசிரியரின் பெருமை மற்றும் அவர் அருளிச் செய்த நூல்களின் உரையாசிரியர்களின் விபரம் ஆகியவை கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் மணவாள மாமுனிகளின் உரை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆசிரியர் ஆச்சாரிய பரம்பரையில் கடைக்குட்டி ஆச்சாரியரான ஸ்ரீமன் மணவாள மாமுனிகள் இதற்கு உரை செய்திருக்கிறார். மாமுனிகளின் வியாக்கியானம் இல்லையேல் அவற்றின் ஆழ்ந்த பொருள்கள் யாவற்றையும் அறிந்து அனுபவித்து பயன்பெற இயலாமல் போயிருக்கும். இவருடைய உரை அமுதினும் இனியது, படிக்க படிக்க தெவிட்டாது. கங்கையின் பெருக்கு போலவும் கங்கையின் புனிதமாய் காவிரியின் பெருக்கு போலவும் பொங்கி வரும் நடையுடன் கூடிய உரை. எளிமை, அதே சமயம் தெளிவு இவ்வுரையில் காணலாம். இவற்றையெல்லாம் தெளிவாக சொல்லிய மணவாள மாமுனிகள் உரையில் இது பொருள் செறிவு மிக்கது என்று புகழ்ந்து பேசியுள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.